ஹலோ நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஜித் அகெயின். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் பார்க்குற வியூவர்ஸுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, என்கிட்ட இன்றைக்கி நிறைய பிட்டுப்பட வீடியோக்கள் இருக்குது. ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் நம்பரும் இருக்குது. அதை பற்றி அதை சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சேல்ஸ்னால் இப்போ பண கஷ்டம் அப்படிங்கிறது இல்லை, பட் மற்றவங்களுக்கு அது ஷேர் பண்ணிக்கலாம்னு ஒரு சின்ன ஒரு ஆசை தான். அதனால் வேணுங்கிறவங்க தாராளமாக கமெண்ட் பண்ணி கேளுங்க. என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் வீடியோஸ் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, தமிழ் லெஸ்பியன் இருக்குது, ஸ்லேவ் வீடியோ இருக்குது, நல்லா முரட்டுத்தனமாக அடி அடின்னு அடித்து பண்ணுற மாதிரி வீடியோ இருக்குது, உண்மையிலேயே நடக்கிற மேட்டர் வீடியோ. அதாவது ஒரு செல்ஃபோன் கடைக்குள்ளே ஒரு ஆன்ட்டியும் அந்த கடைக்காரனும் நல்லா லைட்டாக அப்படி ஒரு ஹாட்டான பேசிக்கிற மாதிரி அந்த மாதிரி. அப்புறம் ஒரு ஹோட்டலில் ஒரு ஆன்ட்டி அம்மனை குண்டியாக்கி அதில் ரெண்டு பேர் சேர்ந்து ஓக்குற மாதிரி. அப்புறம் நான் முன்னாடி இந்த சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வைல்டு ஆர்ச்சிடுங்கிற படத்தை பற்றி. அந்த படத்தோட ஒரு 2-2.5 நிமிஷம் வீடியோ கூட இருக்குது. கிளைமேக்ஸ் சீன் வீடியோ, அது செம்ம ஹாட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த சீன்லலாம் அவங்க நடிச்சிருப்பாங்கன்னு சொல்கிறத விட உண்மையிலேயே ஒத்துருப்பாங்கங்கிற மாதிரி தான் அந்த சீனில் ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயினும் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி சில ரூமர்ஸ்லாம் கூட பரவிச்சு. அப்புறம் ஒரு கக்கோல்டு வீடியோ, 2 கக்கோல்டு வீடியோ கூட இருக்குது. கக்கோல்டுனா என்னென்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். புருஷன் முன்னாடியே இல்லை லவ்வர் முன்னாடியோ அந்த பொண்ணை மற்றவங்க ஓல் போடுறது, அதுக்கு பேர் தான் கக்கோல்டுன்னு சொல்லுவாங்க. நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 சூப்பரான கக்கோல்டு வீடியோ கூட இருக்குது, நல்ல மூடேத்தம். கக்குயின் அப்படிங்கிற ஒரு வீடியோ கூட இருக்குது. என்னென்னா, அந்த கக்கோல்டு கேள்விப்பட்டிருக்கோம். கக்குயின்னா என்னென்னா, பொண்டாட்டி முன்னாடி புருஷன் இன்னொரு பொண்ணோட ஓல் போடுறது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பட்டு பார்க்குற வீடியோ வந்து செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா கிக்காக இருக்கும். அந்த வீடியோ கூட இருக்குது. இது ரொம்ப பிரபலமாகாத ஒரு கேட்டகரின்னு கூட சொல்லலாம். கக்குயின்ங்கிறது நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக அதையும் கூட உங்களுக்கு சொல்கிறேன். பொண்டாட்டி அதை பார்த்து ரசிப்பாள், புருஷன் இன்னொரு பொண்ணை ஓக்குறத பக்கத்துலேயே உட்காந்து ரசிக்கிறதுக்கு பேர் தான் கக்குயின். கக்கோல்டுக்கு ஆப்போசிட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வீடியோ கூட இருக்குது. அப்புறம் 90s வந்த ஒரு 2-3 வீடியோஸும் இருக்குது. ஒரு மணி நேரம் ஓடும் ஒரு லெஸ்பியன் வீடியோ. அப்புறம் இன்னொரு ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு இன்னொரு வீடியோவும் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு வீடியோவும் இருக்குது. அரை மணி நேரம் ஓடுறதெல்லாம் த்ரீசம், அது வெட்ட வெளி பட்ட பகலில் ஒரு மல்லு வீடியோ. ஒரு காட்டுவாசி மாதிரி ஒருத்தன் இருப்பான். ரெண்டு பொண்ணுங்களோட ஹோல் போடுற மாதிரி வீடியோலாம் கூட இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இப்போது கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு வீடியோ, ஸ்ருதி நாராயணன் பேரை கேட்டாலே நிறைய பேருக்கு குஞ்சு தூக்கியிருக்கோம். அவள் ஆடிஷன் வீடியோ கூட இருக்குது. 15 நிமிஷம் வீடியோ. ஆள் சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்கா. அவளை நல்லா வச்சு ஆடிஷனுங்கிற பேரில் உரி உரின்னு உரிச்சிருக்கானுங்க. செம்ம வெறியாகுது, பார்க்கும்போதே கஞ்சி தெரிச்சிரும். ஈவன் உங்கள் பார்ட்னரை வச்சு கூட, நல்லா கம்பெனி கொடுக்குற பார்ட்னர், உங்கள் பொண்டாட்டியோ உங்கள் லவ்வரையோ வச்சுட்டு கூட இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸ்ருதி நாராயணன் அவளோட ஆடிஷன் 15 நிமிஷம் ஆடிஷன் வீடியோ என்கிட்ட இருக்குது. ஒரிஜினல் வீடியோ இருக்குது. அது போக 2-3 ஒரிஜினல் வீடியோவும் இருக்குது. அந்த முன்னாடி சொன்ன மாதிரி அந்த செல்ஃபோன் கடைக்குள்ளே நடக்கிற ஒரு இது. இன்னொரு வீடியோவும் போட்டிருந்தேன், முரட்டு முதலாளிக்கு இரைய காமப்பசிக்கு இரையாகும் மனைவிங்கிற ஒரு இந்த சேனலில் இன்னொரு வீடியோ கூட போட்டிருப்பேன். அந்த வீடியோஸும் இருக்குது. ஒரு முறை முதலாளி கீழே வேலை பார்க்குறவனோட பொண்டாட்டியை அவன் இல்லாதப்போ அவன் வீட்டுக்குள்ளே போய் ஓக்கிற கொஞ்சம் முரட்டுத்தனமாக ஓப்பான். பார்க்கும்போது நல்ல வெறியாகிற வீடியோ தான் அந்த. இந்த படத்துலேயே இன்னொரு வீடியோ கொஞ்சம் கிட்டத்தட்ட ரேப் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் படத்தில் வந்தது தான், அதுவும் இருக்குது. அதுவும் நல்ல பார்த்தாலே நல்ல மூடு ஏற்றுற வெறி ஏற்றுற வீடியோ தான். அந்த படத்துலேயே அந்த 2 வீடியோஸ் இருக்குது. அந்த மாதிரி நிறைய ஒரு மல்லு வீட்டு பட வீடியோவும் இருக்குது. ஒரு 4-5 வீடியோஸ் கிட்டே இருக்குது மல்லுலேயே. பார்க்கும்போது நல்லா வெறியாகும், வெறிய மூடு ஏற்றுற மாதிரி வீடியோ தான். மல்லுவில் பார்த்திங்கன்னா அந்த ஃபோர் ப்ளே அதிகமாக இருக்கிற வீடியோ. ஃபோர் ப்ளேனா என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஓக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே கட்டி பிடிச்சி இறுக்கி அணைச்சி உதட்டோட லிப் கிஸ் பண்ணி உதட்டோட உதடு வச்சு உதட்டை லேசாக அப்படி கவ்வி இழுத்து அப்படியே கழுத்துலலாம் முத்தம் கொடுத்து அப்படி மெல்ல மெல்ல அந்த பொம்பளைய ஓக்கிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு பேர் தான் ஃபோர் ப்ளே. ஸோ எல்லா மல்லு படத்துலையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபோர் ப்ளே தான் ரொம்ப நேரம் அதிகமாக காட்டியிருப்பாங்க. பார்த்தாலே செம வெறி ஏற்றுற மாதிரி தான் அந்த வீடியோவும் இருக்கும்.
இன்னொன்று 2 ஷூட்டிங் பண்ணுற வீடியோ, ஒரு 10 நிமிஷம் வீடியோ ஒன்று இருக்குது. அந்த படம் வெளியே வரலை. பட்டு ஒரு பொண்ணை, ஒரு ஆன்ட்டி தான், கிட்டத்தட்ட ஒரு ஆன்ட்டி தான், அவளை என்னெல்லாம் பண்ண வச்சு ஷூட்டிங் எடுக்கிறாங்க. ஒரு பிட்டு பட ஷூட்டிங் தான். அவளை என்னெல்லாம் பண்ண சொல்கிறாங்க, அவள் அதுக்கு என்னென்னா அது கொஞ்சம் கூட யோசிக்காமல் எப்படிலாம் பண்ணுறாங்கிற மாதிரி வீடியோ. ஒரு 10 நிமிஷம் ஓடும். அது நல்ல வெறித்தனமாக மூடு ஏற்றுற வீடியோ தான். இன்னொரு ஒரு நிமிஷம் இன்னொரு தமிழ் ஷூட்டிங் வீடியோவும் இருக்குது. இது போக ஒரு லெஸ்பியன் வீடியோ ஒன்று இருக்குது. லெஸ்பியன் த்ரீசம் ஒரு வீடியோ ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஓடும். இன்னொரு லெஸ்பியன் வீடியோ ஒரு 10 நிமிஷம் ஓடுறது. அந்த லெஸ்பியன் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாக்காரியும் வெள்ளைக்காரி ஃபாரினரும் சேர்ந்து ஓல் போட்டிருப்பாளுங்க. அப்படியே வெறித்தனமாக காட்டு கற்று கத்திக்கிட்டே ஒருத்தி புண்டையும் இன்னொருத்தி நோண்டு நோண்டு நோண்டியிருப்பாளுங்க. ரெண்டு பேரும் ஒருத்தி ஒருத்தி சளைச்சவளுகளே இல்லைங்கிற மாதிரி அப்படியே காட்டு கற்று கத்திக்கிட்டே ரெண்டு பேரும் அந்த வீடியோவில் பண்ணியிருப்பாளுங்க. அதுவும் போன் ஸ்டார்ஸ் தான். ஆனாலும் அந்த போன் ஸ்டார்னு தெரியாத அளவுக்கு ரெண்டு பேருமே ரியலாக பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாளுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரேர் வீடியோ, நீங்களா தேடினாலும் கிடைக்காது. இப்போ நிறைய பிட்டு சைட்டெல்லாம் பேன் பண்ணிட்டாங்க வேறு. ஸோ முன்னாடியே நான் டவுன்லோட் பண்ணி வச்சது தான். அதனால தான் இப்போது உங்களுக்கு அதெல்லாம் விற்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒர்த்து தான். ரொம்ப அமௌண்ட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டை தான் கேட்பேன், அதிகமான அமௌண்ட்டெல்லாம் கேட்க மாட்டேன். மற்றவங்கள மாதிரி சீட் பண்ணுற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. கம்மியான அமௌண்ட்டை தான் வாங்க போகிறேங்கிறதுனால இதை வச்சு நான் ஒன்றும் பண்ண போகிறதும் கிடையாது. தைரியமாக நீங்கள் நம்பி எனக்கு காசு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வெரைட்டியில் வீடியோ இருக்குதோ, அந்த எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். டெலிகிராம் ஐடி வழியாக நான் உங்களுக்கு அனுப்ப ஷேர் பண்ணுறேன். ஒரு சின்ன லாபத்தை எதிர்பார்த்து தான் நான் பண்ணுறேன். கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் கேட்கவும் போகிறேன். நீங்கள் பயப்படலாம் வேண்டாம். நான் இந்த நிறைய நிறைய தடவை ஏமாந்துருக்கேன். இந்த நம்பர் தரேன்னு சொல்லி வீடியோ தரேன்னு சொல்லி நிறைய பேர் என்னை ஏமாற்றவும் செஞ்சுருக்காங்க. ஏமாறுறதோட வலி என்னங்கிறது எனக்கும் நல்லா தெரியும். அதனால் நான் மற்றவங்களுக்கு அந்த வலியை நான் கொடுக்கவே மாட்டேன். கண்டிப்பாக அப்படி ஏமாற்றி வர்ற காசு நினைக்க போகிறதும் கிடையாது, அது வேறு விஷயம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்னை நம்பலாம். நம்பி நீங்கள் காசு அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணுமோ நம்ம ஃபர்தராக சேட் பண்ணி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது போக ஒரு தமிழ் டிரான்ஸ்ஜெண்டர் நம்பர் கூட என்கிட்ட இருக்குது. வீடியோ காலுக்கும் வருவா, ரியல் மீட்டுக்கும் வருவா. நல்ல ஒர்த்தான கட்டாக தான். அவள் நம்பரும் கூட நான் விற்கலான்ட்டு இருக்கேன். அதுவும் கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் விற்க போகிறேன். அவள் நம்பர் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக கேளுங்க.
ஒரு பெரிய கலெக்ஷனே இருக்குது. வீடியோவும் இருக்குது, இந்த திருநங்கை நம்பரும் இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமாக கமெண்ட் பண்ணி கேளுங்க. நம்ம டெலிகிராம் சேனல் மூலமாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். காசு அனுப்பிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டேன், நீங்கள் தைரியமாக நம்பலாம். வேணுங்கிறவங்க தயவுசெய்து கமெண்ட் பண்ணி கேளுங்க. அண்ட் வீடியோஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபர்தராக எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். And until then bye, take care guys, thank you.